பற்றி உள்ள அனைத்து துறை சார்ந்த ஆசிரியர்களும் அடுத்தடுத்து வரும் மாதங்களில் நம்ம இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தலாம். அதற்கு ஆசிரியர்கள் எந்த துறையாக இருந்தாலும் அவங்க சிறப்பு ஒரு உரை ஆற்ற மாணவர்களுக்கு அது விருந்தாக அமையும். அடுத்த மாதம் நம்மளுடைய பள்ளியிலேயே நம்மளுடைய தமிழ் ஆசிரியர்களும் மற்ற சிறப்பாசிரியர் யாராக இருந்தாலும் அதுக்கு ஒரு சிரத்தை எடுத்து ஒரு டைம் எனக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த டைமில் நம்ம அடுத்தடுத்த மாதங்களில் இந்த தமிழ் கூட நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி முடிக்கலாம் என உங்கள் அனைவரும் சார்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. இப்பொழுது நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தமிழ் பேச்சாளர், தமிழ் கடல், தமிழை மிக அருமையாக நேசித்து மாணவர்களிடத்திலே தமிழை வளர்க்க வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையோடு தன்னையும் வளர்த்து கொண்டு மாணவர்களையும் வளர்ப்பதற்காக இங்கே வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர் அவர்களை உங்களிடத்திலே உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிடை ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தன்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். செந்நெல் மாற்றிய சோறும் பசுனை தேக்கிய கரியின் வகையும் தன்னிகர் முதலை தானியம் கட்டி தயிரோடு மிளகின் சாறும் நன் மதுரம் செய் கிழங்கு காணில் நாவில் இனித்திடும் அப்பம் உன்னை வளர்ப்பன தமிழா, உணர்வை உயிரை வளர்ப்பது தமிழே என்று சொல்லி முதலில் என் தமிழ்த்தாயை வணங்குகிறேன். மனமென்ற நல் நிலத்தை மாண்போடு உழுது அன்பென்ற பலகையால் அவ்வப்போது சமன் செய்து கல்வி என்ற கனிவிதையை கனிவோடு விதைத்து அறியாமை என்கிற கலையை அவ்வப்போது அகற்றி அறிவு ஒழுக்கம் என்கிற கதிரை நாள்தோறும் அறுவடை செய்து சமுதாயத்தின் ஒழுக்க சீலர்களாகவும் சாடல்களுக்கு வழி சொல்பவர்களாகவும் தேடல்களுக்கு வழி சொல்பவர்களாகவும் விளங்கக்கூடிய ஆன்றோர்களாகவும் சான்றோர்களாகவும் விளங்கக்கூடிய ஒட்டுமொத்த அவையையும் வணங்கி மகிழ்கின்றேன். எதிர்கால சமுதாயத்தை தாங்கி பிடிக்கும் தூண்களாக என் எதிரே அமர்ந்திருக்கின்ற அன்பு மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நீங்க வந்து கைத்தட்டவே வேணாம். நீங்க நம்ம ஒரு நான் நிறைய நேரம் பேசணும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் வந்தேன். ஆனா கால சூழல் ஐயா வந்து ஒரு அரை மணி நேரம் பேசினா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயாவை பத்தி உங்களுக்கு தெரியும். மேனாள் மாவட்ட உதவி திட்ட ஒருங்கிணைப்பாளராக இருந்து எங்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த நண்பராகவும் தோழராகவும் வழிகாட்டியாகவும் இருந்து இப்பொழுது இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக இருக்கின்றார்கள். என்னை அறிமுகம் செய்யும் பொழுதும் என்னை சொல்லும் பொழுதும் அதிகப்படியான வார்த்தைகளால் சொல்லிவிட்டார்கள். அதை நான் முழுமையாக மறுக்கிறேன். தமிழ்கடல் என்றால் அது ஐயா நெல்லைக்கண்ணன் அவர்களை மட்டும்தான் சாரும். தமிழறிஞர் என்றால் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். சிறு வயதில் இருந்து கொஞ்சம் தமிழை நன்றாக பேச வேண்டும், நம்மால் முடிந்த அளவிற்கு நன்றாக எழுத வேண்டும், நமக்கு தெரிந்ததை பிறருக்கு ஏதாவது எங்கேயாவது வாய்ப்பு கிடைக்கும் போது சொல்ல வேண்டும் என்கிற ஒரு எண்ணம். அத்தோடு நான் ஆறாம் வகுப்பு படிக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியில் ஐம்பது குறள் சொன்னால் ஒரு திருக்குறள் நூல் என்று சொன்னார்கள். ஆனால் மேடைக்கு போன உடனே எனக்கு அழுக வந்துருச்சு, சொல்ல தெரியல. அன்றைக்கு அழுது கொண்டு இவன் நல்லா சொல்லுவான், இருந்தாலும் பயந்துட்டான்னு எனக்கு நூல் பரிசாக கொடுத்தாங்க. அதை நான் பத்திரமா வச்சு எங்க வீட்டில் படிக்க வைக்கிற அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னு யாராவது சொல்றீங்களா? அதுக்கு என்ன சொல்றாங்க? கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று நறுந்தொகையில் அதிவீரராம பாண்டியன் மன்னன் சொல்கிறான். நீ படிக்க வேண்டிய நூல்களை படிக்க வேண்டிய வயதில், படிக்க வேண்டிய நேரத்தில், படிக்க வேண்டிய விதத்தில் உன்னால் படிக்க முடியாததற்கு ஏதாவது தடைகள் வந்தால், இடையூறுகள் வந்தால், பிரச்சனைகள் வந்தால் அதை பொருட்படுத்தாமல் நீ யாசகம் எடுக்கின்ற சூழ்நிலை வந்தால் கூட அதை நீ படிப்பை நிறுத்தாமல் பிச்சை எடுத்தாவது படிக்க வேண்டும் என்று சொல்கிறது. புரியுதா? யாருக்கும் புரியலையா? என்ன சார் வந்ததுலேருந்து என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க, ஒன்றும் புரியலன்ற மாதிரி கேட்குறீங்களா? இளமையில் கல் என்று சொல்கிறது இலக்கியம். என்ன பண்றது? அதுக்கு பிறகு படிப்பிற்கு தடை ஏற்பட்டால் அதை நிறுத்தி விடாதே, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று சொல்கிறது. சரி சார், நான் படிச்சுட்டேன், படிச்சுட்டு என்ன செய்யணும்? நீங்க கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு சொல்றீங்க, பிச்சை எடுத்து நான் படிச்சிடுறேன். அந்த மூலையில இருக்கிற பையன் மனசுக்குள்ளே நினைக்கிறான், இன்னைக்கு நிறைய பேர் படிச்சுட்டு பிச்சை எடுக்கிறானே, அதுக்கு நான் என்ன செய்யறது அப்படின்னு கேள்வி கேட்கிறேன். அதானே உண்மையாக படித்தவர்கள், நேர்கோட்டில் படித்தவர்கள், அறநூல்களை நீதி நூல்களை படித்தவர்கள் யாரும் தமிழ் ஒரு காலத்திலும் பிச்சை எடுக்க விடாது என்பதை நீங்கள் மனதிலே இருத்திக் கொள்ள வேண்டும். படித்த பிறகு வள்ளுவன் சொல்கிறான், கற்க கசடு அற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. நிற்க அதற்கு தக என்றால் என்ன? நீ எந்த நூல்களை எவ்வாறு படித்தாயோ அந்த நூல்களில் என்ன நீதி கருத்துக்கள், என்ன அறநெறி கருத்துக்கள், என்ன ஒழுக்க சிந்தனைகள் சொல்லப்பட்டதோ அந்த ஒழுக்கம் தவறாமல், நீதி தவறாமல், உன்னுடைய பண்பாடு கலாச்சாரம் மாறாமல் நீ படித்த வழியிலேயே நின்றேயே ஆனால் இந்த சமுதாயத்தினால் நீ மதிக்கப்படுவாய் என்பதுதான் வள்ளுவனுடைய வாழ்த்து. இப்ப சின்ன வயசுல படிச்சுட்டோம், கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்தாவது படிச்சுட்டோம், படிச்ச வழியில் நாம் நின்று விட்டோம். படிச்சுட்டா என்ன? ஒருமையில் தான் பெற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து. ஒரு பிறவியில் ஒரு குடும்பத்தில் ஒருவன் கல்வி கற்றால் அந்த கல்வியானது அந்த குடும்பத்தின் ஏழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாகவும் விலங்காகவும் அற்றங்காகவும் கருவியாகவும் விளங்கும். சரி சார், வந்ததுலேருந்தே திருக்குறளே சொல்லிட்டு இருக்கீங்க. யாரெல்லாம் திருக்குறள் படிக்கிற பழக்கம் இருக்கு? எல்லாரும் படிப்பீங்களா? எப்படி படிப்பீங்க? சொல் என்ற முடியும் குறளை அடிப்பிறழாமல் எழுதுக, அப்படி படிப்பீங்களா? திருக்குறளை இன்றையிலிருந்து எப்படி படிக்கணும்? இப்ப யாருக்காவது தெரியுமா திருக்குறள்ல உதடு ஒட்டாத எத்தனை குறள் இருக்கு? உதடு ஒட்டாமல் சொல்லக்கூடிய குறள்கள் யாராவது படிச்சிருக்கீங்களா? சாரு ரொம்ப ரோமியாவா இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன் படிக்கிற காலத்துல. நல்ல ஆழமான கருத்தா சொல்றாரு. நான் ஒரே ஒரு குறள் சொல்றேன், அது உதடு ஒட்டுதான் பாருங்க. திருக்குறளை படிக்கும் பொழுது அதில் மொத்தம் பதினெட்டு வகையான நெறிகள் சொல்லப்பட்டிருக்கிறது, இருபத்தி ரெண்டு வகையான ஒழுக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி நீ பிரிச்சு படிக்கணும். சும்மா வாத்தியார் ரெண்டு மார்க் போடுவாரு, அடிப்பிறழாமல் எழுதுனான்னா படிச்சா அது உன் அறிவுக்கு உகந்ததாக இருக்காது. எய்தற்கு அரியது இயைந்த கால் அந்நிலையே செய்தற்கு அரிய செயல். என் உதடு ஒட்டுச்சா? செய்ய வேண்டிய காரியத்தை, செய்ய வேண்டிய செயலை அதற்கான தக்க காலம் வாய்க்கும் பொழுது எவன் ஒருவன் செய்து முடிக்கின்றானோ அவன் செய்கின்ற செயலில் வெற்றி அடைவான், வாழ்க்கையில் எப்பொழுதும் தோல்வி அடைய மாட்டான். இந்த குறள் எத்தனை? எய்தற்கு அரியது இயைந்த கால் அந்நிலையே. ஒரு குறள் சொன்னேன், எங்க ஐயா இருந்தவங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா சான்றோர்கள் நிறைந்த அவையில நான் பாட்டு எதையே மாற்றி சொல்லிடக்கூடாது. இப்ப கற்க கசடற ஒரு குறள் சொன்னோம்ல, அந்த குறளுக்கு என்ன சிறப்பு? அது யாராவது பார்த்திருக்கீங்களா? திருக்குறளுக்கு மொத்தம் எத்தனை சீர் இருக்கும் எல்லா குறளுக்குமே?
ஏழு சீர் இருக்கும், மேலே நான்கு சீர், கீழே மூன்று சீர். அந்த ஏழு சீரிலுமே ஒரு சீரில் கூட துணைக்கால் இல்லாத குறள் திருக்குறள். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. வாழ்க்கையில் நீ கற்க வேண்டிய நூல்களை கற்று நல்ல கல்விமானாக திகழ்ந்தேயானால் அந்த குறளுக்கு எப்படி துணைக்கால் இல்லாமல் அது எல்லாராலும் போற்றப்படுகிறதோ புகழப்படுகிறதோ அதுபோல வாழ்க்கையில் நீ பிறருடைய துணையின்றி உன் சொந்த காலில் நிற்கலாம் என்பதற்காக எழுதப்பட்ட குறள் என்று நீங்கள் மனசுல வச்சுக்கணும். அதே மாதிரி ஏழு சீர்லையும் ஒற்றெழுத்து வர குறள் எத்தனை இருக்கு அப்படி படிக்கணும். ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறளை எழுதிய வள்ளுவன் வந்ததுலேருந்து ஏன் சார் நீங்க திருக்குறளை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா நேரம் ஒரு அரை மணி நேரம். அதனால் ஏதாவது ஒன்றை பற்றி சிறப்பாக சொல்லிவிட்டு போகலாம் என்பதற்காகத்தான் நான் அதிகப்படியாக திருக்குறளை எடுத்து கையாளுகிறேன். ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறளை எழுதிய வள்ளுவன் நான்கே நான்கு குறள்களில் மாத்திரம்தான் மனுஷனை யாரார எங்க வைக்கணும்னு சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம கிராமத்துல ஒரு வழக்கு உண்டு, உன்னெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும், உன்னை அங்க கொண்டாந்து வச்சது நீ ரொம்ப ஆட்டம் போடுற அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆ? தாமரை இலையில தண்ணி நிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. குரங்கு கையில விட்ட பூமாலை மாரி உருட்டிட்டு கிடக்குறான், இதெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். உங்களை சொல்ல அவன் முறைக்கிறான், அதுக்குள்ள என்ன சார் என் பக்கம் கை நீட்டுறீங்க? நாலு இடத்துல வள்ளுவர் சொல்கிறார், இந்த நான்கு குறளையும் நீங்கள் தேடி படியுங்கள், யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதை தெய்வத்துள் வைக்கப்படும். ஒருவன் வாழும் முறைப்படி கற்க வேண்டிய அறநூல்களை நீதி நூல்களை கற்று அந்த கற்ற நூல்களின் வழியே நின்று நீதி தவறாமல் நெறி தவறாமல் பிறருக்கு துன்பம் விளைவிக்காமல் பிறருக்கு.